ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் அனி ப்ராப்பர்ட்டிஸ். எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இணைய விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ தான் முதல் முறையாக நீங்கள் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் தாலுகா அக்கநாயக்கன்பட்டி கிராமத்திலிருந்து ஒரு ஏக்கர் முப்பத்தி எட்டு சென்ட் சுத்தமான செம்மண் நிலம், பவுடர் போன்ற கலரில் மண் சாயல் உள்ளதுங்க. இந்த இடத்துல கற்கள் எதுவும் கிடையாதுங்க. மிளகாய் பொடி கலரில் உள்ளதுங்க. இந்த இடத்தை பத்திரம் முடிப்பதற்கு ஒரே ஒரு கையெழுத்து மட்டும் போதுமானதுங்க. மின்சாரம் மின்சாரம் இழுப்பதற்கு ஏற்றவாறு மின் கம்பங்கள் இடத்தின் அருகிலேயே உள்ளதுங்க. சுற்றிலும் தோட்டங்களும் வீடுகளும் உள்ளதுங்க. நாலு புள்ளி எட்டு மீட்டர் அதாவது பதினாறு அடி மங்கம்மா சாலையில் தென்வடலமாக இந்த நிலம் அமைந்துள்ளதுங்க. பாதை கிழக்கு மேற்காக செல்கிறதுங்க. திருநெல்வேலி டு குறுக்குச்சாலை நான்கு வழிச்சாலைக்கு செல்லும் முப்பத்தி ரெண்டு அடி இரு வழிச்சாலையில் இருந்து ஒன்றரை கிலோமீட்டர் மட்டுமே உள்ளதுங்க. போர் போடும் பட்சத்தில் எழுபத்தஞ்சு டு தொண்ணூறு அடியில நல்ல தண்ணீர் இருப்பதாக இடத்தின் அருகே உள்ள தோட்டக்காரர் சொல்றாருங்க. அனைத்து ஊர்களுக்கும் செல்லும் பஸ் வசதி இந்த ஊரில் உள்ளதுங்க. திருநெல்வேலி டு தூத்துக்குடி நான்கு வழிச்சாலை பதினாலு கிலோமீட்டரும், திருநெல்வேலி டு மதுரை செல்லும் நான்கு வழிச்சாலைக்கு பதினாலு கிலோமீட்டரும் அமைந்துள்ளதுங்க. தூத்துக்குடி டு மதுரை நான்கு வழிச்சாலையிலிருந்து இருபது கிலோமீட்டர் மட்டுமே உள்ளதுங்க. வாஞ்சி மணியாச்சி ரயில் நிலையம் அஞ்சு கிலோமீட்டர் மட்டுமே உள்ளதுங்க. இந்த இடத்திற்கு அவங்க கேட்கும் விலை ஏழு லட்சம் மட்டும்தாங்க. விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா no fencing, no borewell, open வெல்லோங்க. மேலும் இதை பற்றி விவரம் ஏதும் தெரிய வேண்டும் என்றால் மேலே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளை வேறு ஒரு விற்பனை தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.